அதை எடுத்துட்டு போய் வித்துட்டேன்னா, வித்துட்டு ஒரு 2 லட்ச ரூபாய் பணம் எடுத்துட்டு போறேன்.
சரி, போடா.
இங்க இருந்து விழுப்புரம் போறீங்க. விழுப்புரம் போயிட்டு நேரா தாதுல ட்ரெயின் ஏறுறீங்க.
சரி அம்மா, அதெல்லாம் போடாத. அங்க ஆசாரிக்கிட்ட போய் ரெண்டு கொக்கி அடிச்சு வச்சுக்க. இப்படி இழுத்து பின்னால இழுத்து மாட்டி விடு. அது பாட்டுக்கு என்னடா என்ன அதுல இருக்கு?
அதனால
அதுகிட்ட வந்து என்ன பண்ற? இப்படி போடும்.
2 லட்சம் பணம் எடுத்துட்டு போறேன்.
எடுத்துட்டு போய்
தாதர போய் இறங்குறீங்க. அங்க இருந்து சைன் கோழி வேடா. நான் ஒரே போனு ஒரு கால் பண்ணுவேன்.
சன் கோழி வேணாம். ஓ, நீ ஒரு காலை போட்டுருவா.
அங்க டாக்ஸி டாய், அங்க டாக்ஸி வச்சு ரெடியா இருப்பாங்க.
ஓ, உங்க ஆளுவ.
ஆமா, உன்னை இட்டுட்டு போய் உன்னை வச்சு நல்லா செஞ்சு
எங்க மண்டையில செய்வாங்களா?
மண்டியில செய்வாங்களா?
இல்ல
தட தடன்னு ஆடுற நீ.
மண்டையில சீட்டு. சரி ஏம்மா இருந்தா போகுது.
அதனால கட் பண்ணி விட்டுருவாங்க. சரார் முடிஞ்சு போச்சு.
சரி.
அப்புறம் உன் அக்காட உன் தங்காசிட்ட உன் மாமா மச்சாங்கிட்ட போய் தட்ட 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 தட்ட
ஏன்னா முருகனா அப்படி செஞ்ச உடனே நம்ம வீட்டு பக்கம் வந்து போயிட்டு வா.
ஓ, யாரு ஓ வீட்ட பக்கமா என்ன பண்ண போற?
என் வீட்டு பக்கம் என்னால முடிஞ்சது.
ஒண்ணும் பண்ண மாட்டான்.
ஃபர்ஸ்ட் போட்டு நானா தான்.
கம்னாடி காணிகள்ல கண்டுபிடிக்கணும்.
வர்ற கையை.
3 நாள் ஆகுவாங்க. ஏ சாந்தா பணத்தை திங்க அம்மா, சாந்தா பணத்தை திங்க அம்மா, செலவு பண்ண மாட்டோம்மா. ஏ அம்மா கையில கொடுத்து போடு ஜனங்கண்ணே, அவன் நான் 600 காட்டுவாங்க ஜனங்கண்ணே. ஏ ஆத்தூரா புள்ளா ஆத்தூரா, அது பதனா புள்ளா அது பதனா. அடி ஆத்தூரா புள்ளா ஆத்தூரா, அது பதனா புள்ளா அது பதனா. அடி யாரு பழந்தா புள்ள யாரு பழந்தா, ஏமாறாதா புள்ள ஏமாறாதா. அடி வெங்க தூரா புள்ள வெங்க தூரா, முங்க கொட்டா புள்ள புள்ள. தம்பி சூர்யா, ஓ
நான் முருகனா என்ன இது பொங்க கொட்டை புளியங்கொட்டை?
என்ன கேளு, நாங்க அண்ணன் தம்பி 3 பேரு.
ஏய் ஓ, நீங்க அண்ணா தம்பி 3 பேரு.
இல்ல அண்ணான் ஊமி இல்ல பார்த்துக்கிட்டு ஊமின்னு.
ஏய் அண்ணன் தம்பி.
ஏய் என் மவனா கீழ்ச்சுருங்கிச்சு.
ஏய் அண்ணன் தம்பி 3 பேரு.
அண்ணன் தம்பி 3 பேரு இருந்தா வந்தேன்.
ஏய் ஓ, 3 பேர்ல நீ தான் பெரிய.
3 பேர்ல நான் தான் பெரியவன். பெரிய இல்ல பைத்தியம்.
ஏய் பெரிய ஆமா.
பெரியவன். எனக்கு என்ன ஊர்ல பொண்ணு கிடந்து?
என்ன ஊரு?
நம்ம குமார் ஆடுறாரா கோட்டியாம்பாளையம், அதுக்கு மேற்கால இருக்குது ஆத்தூர், மேட்டாத்தூர்.
ஆமா. ஏய், ஆத்தூர். சரி.
அந்த ஆத்தூர்ல பொண்ணு கிடந்து எனக்கு.
ஏய், ஆமா.
எங்க நல்லூனுக்கு பண்ருட்டிய பக்கம் ஏரி பாலத்துல பொண்ணு கிடந்து.
ஏய், சரி.
எங்க சின்னவனுக்கு சூரப்பட்டு வெங்கந்தூர்.
ஏ,
நாளைக்கு போறோமா கண்டாச்சிபுரத்தை பக்கம் கக்கனூர் புதூர், அந்த ஊருக்கு பக்கத்துல வெங்கந்தூர் இருக்கு.
ஆமா. புதூர். ஏய், சரி.
அங்க பொண்ணு கிடந்து.
ஆமா.
எங்க 3 பேர் பொண்டாட்டியும் எங்க அப்பா வெளியும் பாசமா வச்சிருப்பாங்க.
ஏய், ஓ, உங்க 3 பேரும் பொண்டாட்டி உங்க அப்பா வச்சுட்டு இருக்காரு.
இல்ல எங்க அப்பா கூட்டி கொடுத்துட்டு நான் கூத்தாட வந்திருக்கேன்.
பாசம். ஆ, ஆமா. ஏய் ஏய், சொத்து இருக்கு.
ஏய், எங்க அப்பா பேர்ல 10 ஏக்கர் சொத்து இருக்கு. சொத்து இருக்கு. இருந்தா வேலைக்கு வேலை சாப்பாடு கொடுப்பாங்க, துணிமணி துவைச்சு கொடுப்பாங்க.
ஆமா, கொடுப்பாங்க.
எங்க அம்மாவை கண்டா பிடிக்காது.
ஆ, பிடிக்காது.
3 பேர் பொண்டாட்டியும் தெருவில் இழுத்து போட்டு அடிக்கிறது.
ஏய், அடிக்கிறது.
எங்க அம்மா பார்த்தாங்க, 3 பிள்ளை பத்தி என்ன புண்ணியம், நேத்து வந்த குட்டிவ நம்மளை இழுத்து போட்டு அடிக்கிறாள, இந்த உயிரை வச்சுக்கிட்டு நாம இருப்பான.
ஏ, என்ன புண்ணியம்? சரி, அடிக்கிறாளே. இருப்பானோ எடுத்துக்கிட்டு.
ஒரு கவுத்தை எடுத்துக்கிட்டு யாரா முந்திரி தோப்புக்கு போட்டாங்க, தூக்கு போட்டுக்க.
ஓ, காலையில போயிட்டாங்க.
காலாலே நடந்து போகல, சூத்தாலேயே நான் வந்து போட்டாங்க.
ஆ,
போன உடனே சாவ பயந்தவங்க கவுத்தை கொண்டு கிளை மேல போட்டு போறதுக்கு அழுதாங்க.
ஆமா. ஆ, போட்டுட்டு அழுதாங்க.
அழுதுட்டு ஏன் நேத்து வந்த குட்டியால சாவான, ஒரு கிழப்பையன் வீட்டை கிடக்குறான், வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு கிளம்பும் போது சும்மா போனா மருமகளை வான்னு கூப்பிட மாட்டாங்க.
ஏ, சாமணும். ஆமா. ஏ, சரி. ஆமா. மாட்டாள்வ.
ஏன் அந்த முந்திரி தோப்புல ஒரு புங்க மரம் இருந்தது.
சரி. ஆ, பொறுக்கி கட்டிக்கிட்டு
இந்த புங்க கொட்டை எப்படா பொறுக்கி மடியில கட்டிக்கிட்டு எங்க அம்மா தெரு மேல அதுக்கிட்டு வராங்க.
வராங்க.
எங்க 3 பேர் பொண்டாட்டி பார்த்தாலும் அத்தை காலையில கோச்சிட்டு போய் யாருக்கா மல்லாட்டம் அஞ்சிட்டு கூலி வாங்கிட்டு வராங்க.
ஆ, போய். ஆமா, வராங்க.
என் பொண்டாட்டி என்ன செய்யறா?
என்னது?
அத்தா அப்படியாவா இட்லி சூட்டு வச்சிருக்கேன் சாப்பிடுன்றா.
அத்தை எப்படியாமா? சரி.
நல்ல பொண்டாட்டி அத்தா அப்படியாவா கோழிக்கறி குழம்பு வச்சிருக்கேன் சோறு வச்சிருக்கேன் சாப்பிடுன்றான்.
ஆ, அத்தை எப்படியாமா சாப்பிடன்றா.
சின்னவன் என்ன செய்யறா?
ஆ, அத்தை எப்படியாமா?
அத்தா அப்படியாவா மீன் வார்த்தை வச்சிருக்கேன் சாப்பிடுன்றான்.
சரி.
வீட்டுல இருந்தா பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாளுவ.
ஆ, ஆமா.
அதுக்குதான் எங்க அப்பக்காரன் திண்ணையில உக்காந்தோம்னா இத பாட்டா பாடுறான்டா.
ஆ, எப்படி?
எப்படியா அப்படின்னு பாட்டா பாடின உடனே எங்க அம்மா பார்த்தாங்க, நம்ம பாஷை அங்க பலிக்காது.
சரி. ஏ, வலிக்காது.
தெருவுல வாரி ஏறிச்சிட்டு வீட்டுல வந்து பூந்துக்கிட்டாங்க.
ஆமா. ஏ,
என் பொண்டாட்டி மேரி ஒண்ணு வந்திருக்கு.
ஓ, உன் பொண்டாட்டி மேரி.
பொண்டாட்டி மேரி இல்ல, பொண்டாட்டி மாறி.
ஆ,
தாயே ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா ஆயிரங்கோடி நிலவு.
நீ யாரா புடிச்சுக்கோ?
ஏன்னா ஆம்பளை புடிச்சிருக்கேன்.
நான் பொம்பளை சாமி வந்திருக்கேன்டா, நீ புடிச்சா எனக்கு எரியும்டா.
ஆ, சரி.
கையா.
ஆமா, குடும்பம்.
புடிக்க சொல்றா.
எம்மா இங்க பிடிக்கிற ஓகேவா?
தலையை பிடிக்காதா, எனக்கு கிளம்பிடும். நான் தலை பிடிச்ச சாமியா நானே? கீழே புரி, அங்க பிடிக்காரியா?
அப்புறம் எம்மா இங்க,
நான் என்ன தூக்குமா சாமியா? கீழே புரி.
எம்மா இங்க, அம்மா
நான் என்ன பொம்பளை சாமியா மாற பிடிக்கிறேன்? இறக்கடி என்ன கீழே.
எம்மா இந்த ஊருக்கு உழுக்கிற தாயே.
ஏம்மா இறக்கிடையே, எரியுது என்ன இறக்கடி, என்ன கீழே புரி.
சரி அம்மா, இங்க இங்க. சரி அம்மா, உன்னை நான் கீழே பிடிக்கிறேன். அதுக்கு நல்லா அருள்வாக்க சொல்லி அந்த ஊருக்கு.
புரி அம்மா, நீ கீழே புரி, நான் எப்படி பண்ணி சொல்றேன் பாரு. டேய், ஏன்டா கூழ் ஊத்துனீங்க?
ஆமா கேளடா கம்மியாட்டி
டேய், ஏன்டா வெங்காயத்தை அரிஞ்சு கூழ் போடுறீங்க?
ஏமா ஏ ஏ ஏ ஏ அப்புறம் என்ன பண்ணிருக்கோம்?
டேய், அது அரிஞ்சி போட்டதால தான் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சுடா. டேய் டேய், ஏண்டா
ஏம்மா அம்மா, இனிமேட்டு உனக்கு பன்னி கறியா செஞ்சு போடுறேன்.
டேய், கருவாடு சுட்டு வச்சியாடா?
உனக்கா?
பக்கத்துல குவார்டர் ஒன்று வச்சு படிச்சாடா?
ஓ, அம்மா சாமிக்கு.
ஏய், பொம்னாடி சாமி தானே அதிகமா குடிக்குது. டேய் ஏய், கஞ்சி ஊத்துறதுல யாரா பச்சை மிளகா வெட்டி போட சொன்னது?
நான் தான் வெட்டி போட சொன்னேன்.
கீழே புரி, கீழே புரியா கார்த்துடா.
நான் தான்.
இன்னும் கீழே இருக்கடி.
அம்மா தசி ஓட போறான்.
சாமி மணி ஆயிடுச்சு.
அம்மா ஞாயிறங்கோடி நிலவு, அம்மா அங்காளி உருவா,
மாங்காளி உருவா
அம்மாவாசை இரவினில் அலங்கார ரூபம், அம்மாவாசை இரவினில் அலங்கார ரூபம்,
தாயே அயரங்கோடி நிலவு எங்க தங்காளி உருவா.
அம்மா அங்காளி உருவம்.
ஒரு அம்மாவாசை இரவில் மட்டும் அலங்கார உருவா. ஒரு அம்மாவாசை இரவில் மட்டும் அலங்கார உருவா.
அம்மா நீ ஊஞ்சலிலே ஆடும் போது என் உடல் சிலுக்குதம்மா, என் உடல் சிலுக்குதம்மா, என் உள்ளத்தில நீ அமர்ந்தால் மெய் மறப்பேனம்மா, என் உள்ளத்தில நீ அமர்ந்தால் மெய் மறப்பேனம்மா, அம்மா உடல் சிலுக்குதம்மா. அம்மா புன்னகை சிரித்து அம்மா பூவாடைக்காரி,
பூவானக்காரி
அம்மா பூவாடைக்காரி,
பூவானக்காரி
இந்த பூமி குலுங்க பாடுகிறேன் அங்காள ரூபி, இந்த பூமி குலுங்க பாடுகிறேன் அங்காள ரூபி.
பொன்னகையில் சிரிக்க சிரிக்க பூவானக்காரி
அம்மா பூவாடைக்காரி,
இந்த பூமி குலத்த பாடுகிறேன் அங்காள ரூபி, இந்த பூமி குலத்த பாடுகிறேன் அங்காள ரூபி.
அம்மா வாதி என்று வந்தவரை அம்மா வதித்து தனீரி, அம்மா வதித்து தனீரி, அந்த வண்டான பட்டாணத்தை கொள்ளை கொண்ட காளி, அந்த வண்டான பட்டாணத்தை கொள்ளை கொண்ட காளி, அம்மா வதித்து தனீரி.
அந்த முகத்துல வல்லாலே கொண்டிடு நீலே, அந்த முகத்துல வல்லாலே கொண்டிடு காளி.
வாங்கம்மா வாங்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க மச்சரே, வணக்கம் வணக்கம். தனக்கழகு வணங்கிருக்க சபை யாவருக்கும் அழகு.
யாவருக்கு அழகு.
ஒரு பெண்ணை பார்த்தால் நீ கொஞ்ச நேரம் ஆச்சு வேணா கொட்டு பாதி கூத்து பாதின்னு சொல்லுவாங்களாம்.
சரிதான். கூத்து பாதி. ஆமா.
அதனால கொஞ்ச நேரம் சிரிக்கணும், கொஞ்ச நேரம் சிந்திக்கணும்.
சிந்திக்கணும்.
அப்படி இருந்தாதான் ஒரு கதை மத்தவங்களுக்கு புரியும்.
ஆமா. என்ன
வேணா வர்றாங்க, அவங்க மட்டும் ஆட்டம் ஆடுறாங்க, பாட்டு பாட்டு அவங்க மட்டும் சிகிச்சின்னு ஓடிடுறாங்கன்னு சொன்னா அது அர்த்தம் கிடையாது.
என்ன ஓடிடுறாங்க. இல்ல.
ஏன்னா அதான் சொல்லியிருக்காங்க, டேய் காமல நினைவினாலும் கஞ்சன உந்தியாலும் பூமகள் அடின மாதரு பொருந்தியதன் துணையினாலும் தாமரை இல்லா கங்கையில் தரித்ததோ தன் பாதத்தால் நேமமாய் வணங்குகின்றேன் கிருஷ்ணதேவா.
ஓ காமண நினைவினாலும் கஞ்சன உத்தியாலும் பூமகள் நடினமாதர் பருதிய துணையினாலும் தாமதம் இல்லா கங்கை தரித்தலால் பாதத்தாலும் நிர்மல கிருஷ்ண தேவா. சரிதான்.
எப்படி அந்த கிருஷ்ண தேவன் இருக்கிறாரே, பகவான் இருக்கிறாரே, அவர் மார்பிலே அமர்ந்துள்ளது யாரு?
சரிதான். திருவாகிய மகாலட்சுமி
அந்த மகாலட்சுமிக்கு பொருத்தமான சபை சபை.
சபை இது.
ஆனால் இந்த சபையில் வந்திருக்கிறது யாரு? நீ மாண்டு கிண்டல் கேள்வியா பேசுறிய, நியாயமா?
இல்லம்மா அம்மா, பன்னீர் முதுகு மேலே பன்னீரை பூசினாலும் பன்னீர் அறியுமா பன்னீரின் வாசனை.
பூசினாலும் வாசனை.
3 ஜீவனை கோயில் கோட்டி போறாங்க.
ஆமா, உண்மைதான்.
வீரன் கோயிலுக்கு பலி கொடுக்க ஆடு கோழி பன்றி எல்லாத்துக்கும் பூசை போடுறாங்க, எல்லாத்துக்கும் பூ போடுறாங்க.
ஆஹா ஆஹா
ஆனா போகல, இந்த 2 ஜீவனும் ரோட்ல போகும்.
போகும்.
இந்த பன்னி இருக்க சாக்கடைன்னு பார்க்காது, பூசன்னு பார்க்காது, பூன்னு பார்க்காது, கோயிலுக்கு போறேன்னு பார்க்காது, அதில் தான் போய் உழுந்து பெறணும்.
உண்மைதான். பார்க்காது பார்க்காது. ஆமா. ஆஹா
அது போல நான் ஒரு பன்னி குட்டிக்கு சமம்.
ஆஹா
நான் ஒரு குறுக்கு சாலை ஓடலன்னா என் ஆளு பூரா தூங்கிடுவாங்க.
ஆஹா. அமர்ந்திருக்காங்க இவங்களும் வாழா. வருத்தப்படாத வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கள்.
வருங்கால வாலிபர். ஆமா.
ஏய், இருந்தாலும் இங்க சபையில் வந்திருக்கிறது என்னோட விளக்கம் என்ன தெரியாதா?
ஓ அஞ்சு என்ன தெரியும்?
ஒடியா.